நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை நீதிமன்ற பெண் ஊழியர் முத்துமாரி என்பவர் சென்னை கலாம்ஸ் வேர்ல்டு ரெக்கார்டு நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் பங்கேற்றார். இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தில் பகுதி மூன்றில் இடம்பெற்றுள்ள அடிப்படை உரிமைகள் என்ற தலைப்பில் உள்ள ஐம்பது குறிப்புகளை கோடிட்ட தாளில் தலைகீழாக எழுதினார். ஆங்கில எழுத்துக்களை ரிவர்ஸ் மிரர் ரைட்டிங்கில் நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஐந்து செகண்டில் நான்கு பக்கத்திற்கு எழுதி உலக சாதனை படைத்தார். உலக சாதனை படைத்த முத்துமாரியை கோவை மாவட்ட முதன்மை செஷன்ஸ் கோர்ட் நீதிபதி விஜயா மற்றும் நீதிபதிகள், ஊழியர்கள் பாராட்டினர். சென்னை வந்துள்ள பதினாறாவது நிதிக்குழுவிடம் மத்திய அரசின் வரி வருவாயில் சரிபாதியை மாநிலங்களுக்கு கொடுத்தால் மட்டுமே மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதில் மாநில அரசுகள் திருப்திகரமாக செயல்பட முடியும் என்று தமிழக வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டிற்கான கோரிக்கை மனுவை நிதிக்குழு தலைவர் அரவிந்த் பனகாரியாவிடம் வழங்கி முதல்வர் ஸ்டாலின் வலியுறுத்தினார். கோவை துடியலூரை சேர்ந்த லாட்டரி கிங் மார்டின் சிக்கிம் மாநில அரசின் லாட்டரி சீட்டுகளை போலியாக அச்சடித்து விற்று தொள்ளாயிரம் கோடி ரூபாயை சுருட்டியுள்ளார். லாட்டரி சீட்டு முறைகள் தொடர்பாக கேரளா போலீசார் பதிவு செய்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது. மேகாலயா போலீசாரும் லாட்டரி முறைகேடு தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். மார்டின் மற்றும் அவரது உறவினர் வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் நான்கு அச்சகங்களில் மொத்தம் இருபத்தி இரண்டு இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. சோதனையின் போது பனிரெண்டு புள்ளி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் கரன்சி நோட்டுகளை அமலாக்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். நீண்ட தூரம் பயணித்து ரஷ்ய நகரங்களை தாக்கக்கூடிய நவீன ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைன் நாட்டுக்கு உதவி செய்யும் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்துள்ளார். அமெரிக்காவின் நவீன ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைனுக்கு அனுமதி அளித்தால் மோசமான பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என ரஷ்ய அதிபர் ஏற்கனவே எச்சரித்துள்ள நிலையில் தற்போது போர் பதற்றம் உருவாகியுள்ளது. மக்களிடம் புது புது வழிகளில் சிலர் பண மோசடி செய்து வருகின்றனர். அந்த வரிசையில் மின் பயனாளர்களின் செல்போன் எண்ணை தொடர்பு கொண்டு நூதன முறையில் சிலர் கைவரிசை காட்டுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தமிழ்நாடு மின்சார வாரியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பில் கட்டாததால் மின் இணைப்பு துண்டிப்பு என இந்த எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் என எஸ் எம் எஸ் அனுப்பி பண மோசடி செய்வதாகவும், அப்படி அந்த எஸ் எம் எஸ் வந்தால் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளும்படி பொதுமக்களை தமிழ்நாடு மின்சார வாரியம் கேட்டுக்கொள்கிறது. திருமண வீடுகளில் நடைபெறும் பந்தியில் சாப்பிடுபவர்களின் பின்னால் நிற்பதற்கு உச்சநீதிமன்றம் நேற்று தடை விதித்தது. திருமண நிகழ்ச்சியில் உணவு உண்ணும் பொழுது பந்தியின் பின்புறம் நின்றால் ஒழுங்கு நடவடிக்கை இரு வீட்டார்கள் மீதும் எடுக்கப்படும்.
ஒன்பதாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு மத்திய அரசு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் திட்டம் கொண்டு வந்துள்ளது. அதற்கு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது தேசிய வருவாய் வழித்திட்டத்தின்படி மற்றும் திறன் படிப்பு உதவித்தொகை திட்ட தேர்வை மார்ச் ஐந்தாம் தேதி எழுத வேண்டும். அதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு ஒன்பது டு பனிரெண்டாம் வகுப்பு வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த தேர்வுக்கான விண்ணப்பங்கள் வரும் இருபத்தி ஏழாம் தேதி W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். திருப்பூர் மாவட்டம் ஷியாமலாபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஷியாமலாபுரம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் எடை குறைவான குழந்தைகளுக்கு நியூட்ரி கிட் ஷியாமலாபுரம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு குட்டி ஆர் வரதராஜன் அவர்களால் வழங்கப்பட்டது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.